Praise the Lord. இன்றைய மன்னா, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவேன். இன்னைக்கு டீச்சர்ஸ் டே அன்னைக்கு கர்த்தரே போதிக்கிற ஆவியானவர், அவர் ஆலோசனை கர்த்தர். நான் உனக்கு போதிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் ஆலோசனை கிடைக்காம நம்ம என்ன பண்றோம், மனுஷன்ட்ட நம்பி ஆலோசனை கேட்குறோம். அந்த ஆலோசனை அவ்வளோ வீணு. ஆனால் கர்த்தரோட ஆலோசனை தான் நமக்கு என்ன வரும், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்னு சொல்லியிருக்கிறார். அவர் ஆலோசனை கர்த்தர். அப்ப இந்த டீச்சர்ஸ் டே அன்னைக்கு ஒவ்வொரு டீச்சரும் என்ன பண்ணும், பிள்ளைங்களை வந்து பாடம் எடுக்கிறது மட்டும் நம்மளோட கடமை இல்லை, பிள்ளைங்களை நல்வழிப்படுத்தி அதுங்களை திருத்துறது நம்மளோட கடமை. அது செகண்ட் ஜென்ரேஷன், அடுத்த தலைமுறை, கர்த்தருக்காக உருவாக்குற தலைமுறை. அந்த தலைமுறையை நம்ம வந்து நல்லபடியா கொண்டு வரணும். இந்த டைம்ல, இந்த நேரத்துல, இந்த பிரசன்ட்ல இருக்கிற பிள்ளைங்க எல்லாமே ரொம்ப போத வஸ்துல, குடியில, நிறைய பேட் ஹேபிட்ஸு, செல்போன் அடிக்ட்ஸுன்ட்டு நிறைய இருக்குங்க பிள்ளைங்க. ரொம்ப தவறான வழிகளில் இருக்கிற பிள்ளைங்களை எல்லாத்தையும் திருத்துறது ஒரு ஆசிரியரோட கடமை. ஆசிரியர்கள் பாடம் எடுக்கிறதுக்கு மட்டும் இல்லை, பிள்ளைகளை திருத்தணும். நம்ம பிள்ளைகளை திருத்துறதுல நம்ம முன் உதாரணமா இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். ஒரு டீச்சர் இருக்காரு, அவர் என்ன பண்றாரு, தன்னோட மாணவன்ல ஒரு மாணவன் வந்து திருடிடுறான் வாட்சை. வாட்சை திருடுறப்ப அவன் வந்து எல்லா பிள்ளைங்களையும் உட்கார வச்சு யார் வாட்ச் திருடுனா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் வந்து எல்லார் கண்ணையும் கட்டிடுறேன், நீங்கள் வந்து யார் வாட்ச் திருடுறீங்களோ அந்த குறிப்பிட்ட பையன்கிட்ட வந்து கொண்டு போய் கொடுத்துருங்க, நான் எல்லாரோட கண்ணையும் கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதே மாதிரி டீச்சர் என்ன பண்ணுவாங்க, எல்லாரோட கண்ணையும் கட்டிடுவாங்க. இப்போ யார் அந்த பையனோ திருடின அந்த பையன் வந்து கொண்டு வந்து அந்த வாட்சை அந்த பையன்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உடனே அதே மாதிரி கண்ணை எல்லாரும் கொடுத்துருவான். இப்போ கண்ணை திறக்கலாமான்னு எல்லார் கண்ணையும் அவுத்து விட்டுட்டு உங்க வாட்ச் வந்துருச்சான்னு கேட்பாரு. வந்துருச்சு சார் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அப்ப அந்த டைம்ல கொஞ்ச நாள் அந்த பையனோட ஆசை என்னன்னா, நான் ஒரு ஆசிரியர் ஆகணுன்ற ஒரு ஆசை இருந்துச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ஆசிரியரை மீட் பண்றான் அவன். மீட் பண்ணிட்டு, சார் என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்ப எனக்கு ஞாபகம் இல்லையேப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் தான் சார் அன்னைக்கு அந்த திருடுறப்ப இந்த வாட்சுக்கு சொன்னீங்கல்ல சார், எல்லார் கண்ணையும் கட்டி விட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். கண்ணெல்லாம் கட்டி விட்டு அந்த வாட்ச் யாருன்னு சொல்லி கேட்டீங்கல்ல சார், அந்த வாட்ச் கொண்டு வந்து கொடுத்துற சொல்லி சொன்னீங்கல்ல சார் அப்படின்னு சொல்லி, ஞாபகம் இருக்கா சார் அப்படின்னு, எனக்கு ஞாபகம் இல்லையேப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உடனே அந்த பையன், நான் தான் சார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவான். உடனே எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு. எப்படி சார் தெரியாது, நீங்கள் தான் பார்த்துருப்பீங்களா அப்படின்னோடனே அவர் சொல்லுவார், அன்னைக்கு எல்லார் பையனையும் கண்ணை கட்டி விட்டப்ப நானும் என் கண்ணை கட்டிக்கிட்டேன்ப்பா. ஏன்னா நாளைக்கு உன்னை பார்க்குறப்பெல்லாம் நீ ஒரு திருட்டு பையன்னு என் மனசுல வந்து உணர்வு இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி உனக்கும் என்னை பார்க்குறப்பெல்லாம் ஒரு குற்ற உணர்வு இருந்துகிட்டே இருக்கும் அன்னைக்கு, அதனால நானும் என் கண்ணை கட்டிக்கிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அதுதான் ஒரு பெஸ்ட் டீச்சர். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில வந்து பிள்ளைகளை திருத்துறது நம்மளோட கடமை. அது வந்து நம்ம அதை வந்து எப்பயுமே வந்து என்ன பண்ணக்கூடாது, நெக்லெக்ட் பண்ணவே கூடாது. பிள்ளைங்களை நம்ம திருத்துறது நம்மளோட கடமை. என்னாலும் பரவாயில்ல, பிள்ளைகளை திருத்தணும் கண்டிப்பா. என்ன ப்ராப்ளம் ஆனாலும் சரி, நமக்கு பிரச்சனை வந்துடும், நம்ம வேலைக்கு பிரச்சனை வந்துடும் நம்ம நினைக்கவே கூடாது. பிள்ளைகள் நம்ம கையில கொடுக்குற வந்து ஒரு ஆயுதம் மாதிரி, அந்த ஆயுதத்தை வந்து ஷார்ப்பாக்குறது ஒரு டீச்சரோட கடமை.
ஒவ்வொரு டீச்சரும் அப்ப வந்து தன்னோட மாணவனை வந்து தன்னோட குழந்தையா தான் பாவித்து கண்டிப்பா வந்து நடத்துவாங்க. அதனால இந்த டீச்சர்ஸ் டே அன்னைக்கு அந்த கர்த்தர் வந்து நமக்கு போதிப்பார் எல்லா விஷயத்துலயும், எப்படி வந்து நம்ம வந்து நல்வழிப்படுத்துறது குழந்தைகளை, நான் உனக்கு போதித்து அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த வார்த்தைய அவர் வந்து போதித்து நமக்கு நடக்க எந்த வழியில தெரியாம நம்ம வழி தெரியாம இருப்போம், அந்த வழியெல்லாம் கர்த்தர் வந்து கண்டிப்பா நமக்கு வழியை காட்டுவாரு. நன்றி பலிபீடம் கட்டுவோம், நல்ல தெய்வம் நன்றி சொல்வார், செய்த நன்மை ஆயிரங்கள் அதை எண்ணி எண்ணி பாடுவோம், நன்றி பலிபீடம் கட்டுவோம், நல்ல தெய்வம் நன்மை செய்தார். ஜெபம். நேற்றும் இன்றும் மாறாத எங்கள் பரமபிதாவே, உம்மை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான வேளையில அப்பா, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன்னு சொன்ன கர்த்தர், இந்த நேரத்துல என்ன வழி தெரியாம இருக்கிறோமோ அந்த இடத்துல நீங்க வழியை காட்டுங்கப்பா. அப்பா, இந்த போதிக்கிற வரத்தை எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. கொடுத்த வேலைக்கும் அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்க கைகள்ல எவ்வளோ மாணவர்களை கொடுத்துருக்கீங்களே ஏசப்பா. அந்த மாணவர்களை உருவாக்குறது ஒரு ஆசிரியரின் கடமை ஏசப்பா. அப்பா, அந்த மாணவர் மனசுல அப்பா நல்ல விதைகளை நாங்க விதைக்கணும் ஏசப்பா. அப்பா, அந்த விதை வளர்ந்து அப்பா ஒரு மரமாயி ஒரு தோப்பாயி அப்பா உங்களுக்கு அப்பா ஒரு அதிக ஒரு ஜென்ரேஷன், புதிய ஜென்ரேஷனை உருவாக்குறதுக்கு அப்பா கர்த்தர் ஒவ்வொரு கைகளையும் பலப்படுத்திருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. ஒவ்வொரு ஆசிரியரின் கரத்தையும் நீங்க பிடித்து இந்த நாட்கள்ல அப்பா அவங்க எப்படி வந்து ஒவ்வொரு குழந்தையும் எத்தனையோ குழந்தைகளை அப்பா மேல ஏத்தி விட்டுருக்காங்களே ஏசப்பா, அதற்காக நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு ஆசிரியரையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிற ஏசப்பா. எல்லா ஆசிரியர்களையும் அப்பா நீங்க போதித்து அவங்க எந்த வழியில நடக்கணும்ன்ற அப்பா வழியை அவங்களுக்கு காட்டுறதுக்கு கிருபை பாராட்ட வேண்டும் அப்பா. மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.